தக்காளி கேட்டீங்கன்னா அசந்துருவேன். அதாவது காலிஃப்ளவர், தேங்காய், பீக்கங்காய்.
பீட்ரூட்டு கால் கிலோவா? அரை கிலோ இருக்கும் போல இருக்கு.
காய் பரவாயில்ல, ஆனால் ரேட்டு.
சப்ஸ்கிரைபர் கழுவி கழுவி ஊற்றுறாங்க.
சரி, சாரி, இனிமேல் வாங்கலை.
பீன்ஸ் எவ்வளோம்மா?
வெண்டங்காய்.
இவ்வளோவா?
ஆமாம், இந்த புதினா.
எல்லாமே மலிவாக கிடச்சிருக்கும் போல இருக்கு.
ஆமாம், கொத்தமல்லி.
பரவாயில்லையே, 10 ரூபாய்க்கு இவ்வளோ தராங்க.
கருவாடும் அப்புறம் இதில் தான் கட்டி கொடுத்துருக்குறாங்க. சின்ன கருவாடு வாங்கினேன்.
எலுமிச்சை பழம் எவ்வளோ? எவ்வளோ சின்ன வெங்காயம், எவ்வளோ பெரிய வெங்காயம்?
சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து
இது மொத்தமாக எவ்வளோமாச்சு?
மொத்தமாக.
சோனியம்மா, சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
என்னங்கண்ணே? ஆ, சந்தைக்கு போயிட்டு வந்துச்சுங்கண்ணே.
சரி, இன்றைக்கி என்ன மாதிரி வாங்கிட்டு வந்துருக்கீங்கன்னு பார்க்கலாம்.
ஆ.
ஆமாம், எல்லா காய்கறியும் விலை கம்மியாக இருக்குதா இல்லை?
கம்மி தாங்கண்ணே. அதாவது காலிஃப்ளவர் 20 ரூபா தான்.
20 ரூபாவா?
ம்.
பரவாயில்லையே, சூப்பர். அடுத்து?
அடுத்து தேங்காய் 3 காய் 50 ரூபா.
3 காய் 50 ரூபாவா?
ம்.
சூப்பர்.
பீக்கங்காய் 20 ரூபா. பீக்கங்காய் 20 ரூபா தான்.
நாட்டு பீக்கங்காவா?
ம். நாட்டு பீக்கங்கான்னா குட்டை குட்டையாக இருக்கும்.
ம்.
நாட்டு பீக்கங்காலாம் கிடைக்காது, அது தோல் மொத்தமாக இருக்கும். அது இல்லை.
பீட்ரூட்டு
20 ரூபா.
கால் கிலோவா? அரை கிலோ இருக்கும் போல இருக்கு.
இது கூறு அப்படியே.
ம்.
கேரட்டும் 20 ரூபா. காய் பரவாயில்ல, ஆனால் ரேட்டு.
கேரட் 20 ரூபா கூறாது.
ம். இப்படி கொட்டிடலாமா?
ம். ஆ, கொட்டிடுங்க கொட்டிடுங்க.
ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு அப்படியே கூட போயிடுச்சு. 20. முள்ளங்கியும் 20 தான்.
முள்ளங்கி 20ஆ?
ம்.
முள்ளங்கி 20. அடுத்து?
அடுத்து
பீன்ஸ் எவ்வளோம்மா?
பீன்ஸ் 20.
பீன்ஸ் 20.
வெண்டங்காவும் 20 தான்.
20 ரூபாய்க்கு இவ்வளோவா?
ஆமாம், அவ்வளோ வெண்டைக்காய் 20 ரூபா. இந்த புதினா 20 ரூபா.
புதினாவும் 20 ரூபா.
ம்.
பரவாயில்ல, எல்லாமே மலிவாக கிடச்சிருக்கும் போல இருக்கு.
ஆமாம், கொத்தமல்லி 20.
ம்.
தக்காளி கேட்டீங்கன்னா அசந்துருவேன்.
தக்காளி எவ்வளோ?
40 ரூபா.
அப்படியே வச்சுருங்க.
ம்.
பிளாஸ்டிக் கவரில் வாங்க வேண்டாம்னு சொன்னால் வாங்கிட்டு வந்துடுறீங்க. ம்.
வாங்கிட்டு வந்தோடனே இதெல்லாம் என்ன பண்ணுறது,
தக்காளி மேலே வாங்கிக்கிட்டால் போதும்.
தவிர்க்க முடியாதது.
சப்ஸ்கிரைபர் கழுவி கழுவி ஊற்றுறாங்க.
ம். சரி, சாரி, இனிமேல் வாங்கலை. நெல்லிக்காய் வந்து 10 ரூபா.
பரவாயில்லையே, 10 ரூபாய்க்கு இவ்வளோ தராங்க.
ம்.
சூப்பர்.
10 ரூபாய். கருவாடும் அப்புறம் இதில் தான் கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ம்.
சின்ன கருவாடு வாங்கினேன்.
ம்.
இது 50 ரூபா, 100.
ம்.
சின்ன சின்னதாக இருக்கும்ல, அந்த கருவாடு
ம். ம். சரி சரி.
50. தக்காளி வந்து கிலோ 20.
ம். எலுமிச்சை பழம் எவ்வளோ?
20. 6 பழம்.
20ஆ? ஆ.
6 பழம் 20.
சூப்பர்.
எலுமிச்சம்பழம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் 40. தொட்டுட்டா?
ம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயமா?
ம்.
எவ்வளோ சின்ன வெங்காயம், எவ்வளோ பெரிய வெங்காயம்?
சின்ன வெங்காயம் 40 ரூபா.
ம்.
பெரிய வெங்காயம் வந்து 50 ரூபா. இது வந்து 1.5 கிலோ வாங்கினேன் பெரிய வெங்காயம்.
ம்.
கம்மியாக இருக்குன்ட்டு. சின்ன வெங்காயம் வந்து அப்படியே 50க்கா வாங்கிட்டேன். ஆனால் கிலோ 40 தான்.
ஓகே.
ம்.
இது மொத்தமாக எவ்வளோமாச்சு?
மொத்தமாக இது 400 ரூவா கண்ணு.
400 ஆச்சா?
ம். தேங்காய் விலை அதிகம், அதனால் தேங்காவே 100 ரூபா.
ம். ம்.
அப்புறம் தக்காளி வந்து கிலோ 20, 2 கிலோ வாங்கினேன். இதே 50, கருவாடு 50, 200 இது. அப்புறம் மற்ற காய்கறிலாம் வாங்கினேன்ல, மொத்தமாக 400 ரூபா.
ம். ம்.
வெங்காயம் வந்து அது 100 ரூபா. கணக்கு போட்டால் மிச்சமாகவே வரும்.
மக்களே கழுவி கழுவி ஊற்றாதீங்க, இதெல்லாம் ஒரு வீடியோவான்னு.
ம்.
இதெல்லாம் நிறைய பேர் வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
அதனால தான் இதை எடுத்து போடுறோம். நிறைய பேர் கேட்குறாங்க, உங்களுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது சில பேருக்கு, அதனால் அது திட்டுறாங்க.
கேட்குறாங்க.
ஆனால் இது யூஸ்ஃபுல்லான வீடியோங்கன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க.
ம்.
இவ்வளோ விலை இருக்கா
ஆமாம் ஆமாம். ஏன்னா உங்கள் ஊரில் வந்து எவ்வளோ விலை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
அதனால் இது வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து யூஸாக தான் இருக்கும். வீணாக போகிறத வீடியோ கிடையாது.
ஆமாம், இங்கே ஃப்ரெஷ்ஷாக இப்படி கிடைக்குதுங்கிறது ஒரு தகவலாக இருக்கும்.
ம்.
இவ்வளோ ரேட்டுக்கு வாங்கணுங்கிறதும் தெரியும்.
உங்கள் ஊர் சந்தையிலலாம் என்ன ரேட்டு விற்கிது தக்காளி வெங்காயம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிடுங்க.
ம். ஆமாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கண்ணுங்களா.